ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நம்மக்கிட்ட ஒரு ஸ்கூல் பையனை எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த பையனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சிக்கன் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அம்மை நோய் போட்டிருக்கு. வீட்டிலே வைத்தியம் பண்ணலான்னு சொல்லிட்டு வேப்பந்தழை, மஞ்சள் இதெல்லாம் அரைச்சி டெய்லி ஒரு 15 நாள் போட்டிருக்காங்க. என்னடா 2 வாரம் ஆகியும் வந்து அம்மை நோய் இறங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி இருக்க 4 பாட்டிக்கிட்ட அட்வைஸ் கேட்டிருக்காங்க. அவங்க இது அம்மையே இல்லடி, இது அக்கின்னு சொல்லிட்டு நான் ஒரு வைத்தியம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க இந்த கிராமப்புறங்களில் இந்த மண்பானை செய்வாங்க பாருங்க, அங்கே போயிருக்காங்க. அவங்க இந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய காவிக்கல், வெத்தலை, சுண்ணாம்பு இதெல்லாம் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி கொடுத்து ஒரு 10 நாள் போடுங்கம்மா சரியாயிடுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, பெரியவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு 10 நாள் இல்லை 15 நாளும் போட்டிருக்காங்க. என்னடா ஒரு மாதம் ஆகி இன்னும் சரியும் ஆகலை, அதோடு சேர்ந்து ஸ்கின்னை ஃபுல்லாக டேமேஜ் ஆகி அரிப்பும் எரிச்சலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு ஸ்கின் டாக்டர் பார்க்கலான்னு நம்மகிட்ட வந்திருக்காங்க. டீட்டெயில்டாக ஹிஸ்ட்ரிலாம் கேட்கும்போது தான் தெரியுது அது அம்மையும் கிடையாது, அக்கியும் கிடையாது. பின்ன என்ன சார்னு கேட்டால் இது காமனாக வரக்கூடிய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். அதை ஒழுங்காக வைத்தியம் பண்ணியிருந்தாவே 3லேருந்து 5 நாளில் சரியாக இருந்திருக்கும். இதில் என்ன கொடுமைனா அந்த பையனுக்கு உப்பு புளிப்பு இல்லாமல் ஒரு மாதமாக சாப்பாடு போட்டிருக்காங்க. தென் ஒரு மாதம் ஸ்கூலுக்கும் போகலை. இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது 2 விஷயம். ஒன்று, செல்ஃப் கேர் வந்து ஓகே தாங்க, பட் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் சொல்லக்கூடிய சுய மருத்துவம் வந்து மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி பின் விளைவுகள் தான் வரும். ரெண்டாவது, பாட்டி வைத்தியம் நல்லா தாங்க இருக்கும், பட் இந்த மாதிரி சில தோல் பிரச்சனைகளுக்கு பண்ணாமல் இருந்தாவே நல்லது. Thank you.